Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
ஆ, இன்னைக்கு என்ன டவுட்டு?
அதாவது வெயிட் லாஸ் கிளாஸ்க்கு வந்து அஹ், நிறைய பேர் வந்து ந- செய்ய முடியல, எக்ஸசைஸ்லாம் ரொம்ப கஷ்டமானது செய்ய முடியலன்றாங்கள, அவங்களுக்கு வந்து சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
ம் ஓகே. அதாவது வெயிட் லாஸும் வேணும், ஆனால் எக்ஸசைஸ் சிம்பிளாக இருக்கணும் அப்படின்றதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து டயட் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அது எல்லாருக்குமே தெரியும். அதோடு சேர்த்து சிம்பிளாக உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி சுகாசனத்தில், இப்போ ஜோதி மேம் சுகாசனத்தில் இருக்காங்க, இந்த மாதிரி சுகாசனத்தில் இருந்துக்கிட்டோ அல்லது சேரில் உட்காந்துக்கிட்டோ இந்த எக்ஸசைஸ் செஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம வந்து கீழே உட்கார முடியுன்றவங்களுக்கு சுகாசனம், வஜ்ராசனத்துலேயும் இந்த எக்ஸசைஸ் செஞ்சுக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் ஓகேயா. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம normal breathe in and breathe out three times. மூச்சை உள்ளே இழுக்கிறப்ப வயிறு நல்லா வெளியில் வரணும், மூச்சை வெளியில் விடுறப்ப வயிறு நல்லா உள்ளே போகணும். அது normal breathe in and breathe out நம்ம வாட்ச் பண்ணிக்கணும் த்ரீ டைம்ஸ். கிளாஸுக்கோசரம் த்ரீ டைம்ஸ், மற்றபடிக்கு வீட்டில் செய்கிறப்ப ஒரு five times ten times watch பண்ணிக்கலாம். இதனால் நமக்கு நிறைய பிராணசக்தி, எனர்ஜி லெவல் அதிகரிக்கும், பிராணசக்தி அதிகரிக்கும். ஓகே மேம், இப்போ மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்ன செய்கிறீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இரண்டு கைகளையும் மேலேயும் மேலேருந்து கீழே இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக one two three four five six seven eight nine ten. Ma'am இன்னும் ஒரு நாலஞ்சு தடவை செஞ்சிட்ருங்க. இப்போ மேம் செய்கிற எக்ஸசைஸ் வந்து நமக்கு பின்னாடி முதுகு பக்கம் புடனி பக்கம்லாம் சதை நிறைய நிறைய பேருக்கு இருக்கும். அது குறையிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் ஹெல்ப் பண்ணும். மேக்ஸிமம் ஹண்ட்ரட் டச் பண்ணும் இந்த எக்ஸசைஸ். மினிமம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாச்சும் செஞ்சுருக்கணும். ஓகே மேம், மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ normal breathe in breathe out ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு எடு நம்ம வந்து நார்மலாக அப்படியே இருந்திருப்போம், சட்டுன்னு அடுத்தடுத்து உடனே நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்றப்ப அதுலேயே நம்ம டயர்டாகிடுவாங்க நிறைய பேர். அதுவும் வந்து ஏஜ்டு பர்சன் வந்து ரொம்ப இந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை கை கால்களை நீட்டி செஞ்சாலே ரொம்ப டயர்டாக இருக்குது. ஆனால் டாக்டர்ஸ் வந்து வெயிட் லாஸ் குறைக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வாட்ஸ்அப்பில் கேட்கவும் செஞ்சுருக்காங்க. அதனால் அந்த கேட்ட அந்த கமெண்ட் பண்ண அவங்களுக்காண்டி இந்த இப்போ இந்த வீடியோ ஸ்பெஷலாக நம்ம போடுறோம். ஓகே மேம், இப்போ வந்து செகண்ட் எக்ஸசைஸ், கைகளுக்கு அந்த தோல் பகுதிகளுக்கு உள்ள எக்ஸசைசஸ், அந்த சைடு இருக்க ஃபேட் குறையிறதுக்கு உள்ள எக்ஸசைஸ். நல்லா முன்னாடி இப்போ மேம் பார்த்தீங்கன்னா இந்த தம்பு வந்து மேலே வச்சு செய்கிறாங்க. இது மாதிரி ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கலாம்.
ஓகே, இப்போ கைகளை அந்த ஆதி முதிரை ஷேப்பில், அதாவது கைகளை நல்லா மடித்து இந்த இந்த மாதிரிக்கு செய்யணும். ஓகே மேம், இப்போ ஒரு கை நல்லா முன்னாடி வரப்போ இன்னொரு கை பின்னாடி நல்லா போகணும். இது மாதிரி ஃபாஸ்ட்டாக மேம் நீங்கள் செஞ்சிட்டே இருங்க, நான் சொல்கிறேன். இது வந்து கைகளில், தோள்பட்டையில் இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேட் இருக்கும். அந்த சதைகள் கைகளில் தொங்கி இருக்கும் சதை, அது குறையிறதுக்கு உண்டான எக்ஸசைஸு. இது மாதிரி one two three four five six seven eight nine ten. இப்போ வந்து கிளாஸுக்கோசரம் மேம் நீங்கள் ப்ரீத் வாட்ச் பண்ணலாம். இப்போ கிளாஸுக்கோசரம் இந்த எக்ஸசைஸ் வந்து நம்ம ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுருக்கோம். நம்ம இதுவும் வந்து மினிமம் ஃபிஃப்டி, மேக்ஸிமம் ஹண்ட்ரட். இது மாதிரி காலையிலையும் ஈவினிங்கும் உட்காந்துக்கிட்டே நம்ம செஞ்சிட்ருக்கப்ப நமக்கு வந்து கண்டிப்பான முறையில் வெயிட் லாஸ், அது சிம்பிள் எக்ஸசைஸ், நம்ம உட்காந்துக்கிட்டே செய்கிற எக்ஸசைஸ். ஓகேயா, வெயிட் லாஸ்க்கு உண்டான பயிற்சி தான் இது. ஓகே மேம், இப்போ அடுத்து வயிற்றுக்கு செய்கிற ஒரு எக்ஸசைஸ். ஓகே மேம், ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வயிற்று பகுதிக்கு உள்ள எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, bellifat குறையிறதுக்கு. இப்போ கைகளை பின்னாடி கொண்டு போயிட்டு கால் நீட்டி இந்த மாதிரி செய்கிறாங்க. முடிந்த அளவு ஃபாஸ்ட்டாக செய்யணும் மேம். ஒன், நான் ஃபைவ் கவுண்ட் மட்டும் கொடுக்குறேன். டூ, த்ரீ, ஃபோர், ஃபைவ். இப்போ மேம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ப்ரீத் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவும் மினிமம் தேர்ட்டி தேர்ட்டி கவுண்டிங் இந்த மாதிரி வரணும். டென்லேருந்து ஆரம்பித்து ஒரு வாரம் டென், அப்புறம் டுவெண்ட்டி, அப்புறம் தேர்ட்டி கவுண்டிங் வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் நம்ம சேரில் உட்காந்துக்கிட்டும் பண்ணலாம். அப்படின்னா எப்படி பண்ணலாம்? ஒரு சேரில் உட்காந்துட்டு இன்னொரு சேரை நம்ம சேஃப்டி பார்த்துட்டு இன்னொரு சேரை நமக்கு கன்வீனியண்ட்டாக கால்களுக்கு வச்சுக்கிட்டு நம்ம வந்து தொட ட்ரை பண்ண ட்ரை பண்ணிக்கலாம். ஓகேயா, உட்காந்துக்கிட்டே சேரில் கீழே உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்து இந்த ம நாங்கள் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து இடுப்பு சைடு சைடு பகுதி வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு உள்ள எக்ஸசைஸ் மேம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ ஒரு கை நல்லா முன்னாடி கூடி வயிறை சுற்றி பிடிக்குது, இன்னொரு கை பின்னாடி முதுகு சைடு பிடிக்கணும். ஓகே, இதே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சுக்கலாம் ma'am. One two three four five. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு ப்ரீத் உங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கலாம் மேம். இப்போ மேம் வந்து ப்ரீத் வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து முதல்ல பா பார்த்தது இந்த புடனி சைடு நிறைய பேருக்கு முதுகு பக்கம் சதை இருக்கும், அதை வந்து அந்த ஃபேட்டை குறைக்கிறதுக்கும், செகண்ட் ஒன் வந்து கைகளில் இருக்கிற ஃபேட் குறைக்கிறதுக்கும், தேர்டு ஒன் வந்து bellifat குறைக்கிறதுக்கும், ஃபோர்த்து ஒன் வந்து நம்ம வந்து இந்த இடுப்பு சைடு உள்ள சதை குறைக்கிறதுக்கும் உள்ள சிம்பிள் எக்ஸசைஸ் சிம்பிளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து சிம்பிள் எக்ஸசைஸ் வேணுங்கிறவங்க இந்த எக்ஸசைஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக், ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். Thank you ma'am.
Thank you.